ஹாய், ஹலோ, welcome all. என் கதை என் குரலில் என்ற தலைப்பில் நாங்கள் எழுதிய கதைகளை எங்கள் குரலில் கேட்க இருக்கிறீர்கள். அந்த வரிசையில் முதலில் இருக்கும் கதை காட்டுக்குள்ளே பிக்னிக். கதையை எழுதி வாசிப்பவர் இந்துமதி பா. வாங்க கதையை கேட்கலாம்.
காட்டுக்குள்ள பிக்னிக் கதை ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை பற்றி. கணேஷ், சுரேஷ் ரெண்டு பேருமே சின்ன வயசு முதல்ல நல்ல தோழர்களாக இருந்தாங்க. அவங்களுடைய நட்பு அவங்களுடைய கல்யாணத்துக்கு பிறகு அவங்க குழந்தைகள் நடுவையும் பரவுச்சு. அந்த குழந்தைகளுக்கு பள்ளி விடுமுறை. கணேஷ், சுரேஷ் ரெண்டு பேரும் ஒரே அலுவலகத்தில் வேலை பார்த்துட்டு இருந்ததுனால அலுவலக நண்பர்களோட காட்டுக்குள்ளே பிக்னிக் போனாங்க. அந்த காடு ரொம்பவே பச்சை பசேன்னு அழ அருமையாக அழகாக இருந்தது. அங்கே குழந்தைங்க நீரோடையில் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவங்க கூட கொஞ்சம் பெற்றோர்கள் துணைக்கு இருந்தாங்க. அந்த குழந்தைங்க அந்த தண்ணியில் சந்தோஷமாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. காட்டுக்கு நடுவில் தண்ணி குளுமையாக பச்சை பசேர்னு இருந்த காடு எல்லாமே அவங்களுக்கு புதுசாக இருந்தது. சில பெற்றோர்கள் அங்கே பக்கத்தில் சமைச்சிட்டு இருந்தாங்க. ஓ எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சமைக்கும்போது நல்ல விதவிதமான சமையல் வாசனை அங்கே ஊரையே தூ கூப்பிடுற மாதிரி இருந்தது. அந்த வாசனையை மோப்பம் பிடிச்சிட்டு திடீர்னு அங்கே ஒரு கரடி வந்தது. அந்த கரடியை யாரும் எதிர்பார்க்கல. அந்த கரடியை மெது மெதுவாக வந்த கரடி திடீர்னு ஒரே ஒரு குழந்தை பார்த்துட்டு அலற ஆரம்பிச்சிட்டா. எல்லாரும் அந்த அலறல் சத்தம் கேட்டு இங்கும் அங்கும் ஓட ஆரம்பித்தாங்க. அதை பார்த்த கணேஷ், ஏன் ஓடுறீங்க, எல்லாரும் பயப்படாதீங்க, என் பின்னாடி வாங்க. சுரேஷ், நீ குழந்தைங்களையும் பெண்களையும் பஸ்ஸில் ஏற்றிடு. கொஞ்சம் பேர் அங்கே சமைக்கிற கொல்லிக்கட்டையை எடுத்து அந்த கரடியை பயமுறுத்தி நம்மளுடைய கூடாரத்துக்குள்ளே வச்சு அடைச்சிடலான்னு சொன்னான். அவன் சொல் பேச்சை கேட்டு சுரேஷ் குழந்தைகளையும் பெண்மணிகளையும் பஸ்ஸில் ஏற்றிட்டாங்க. மீதி பேர் அந்த கரடியை கூடாரத்துக்குள்ளே அடைச்சிட்டாங்க. அடைச்சிட்டு அவங்க எல்லாருமே பஸ்ஸில் வந்த பஸ்ஸில் ஏறிட்டாங்க. வனத்துறைக்கும் தகவலை சொல்லியாச்சு. அவங்களுக்கு உடைய இந்த பிக்னிக் வந்து ரொம்பவே ஒரு புதுமையான அனுபவம், மகிழ்ச்சியாக இருந்தது. ரொம்ப எக்ஸைட்டிங்காக, த்ரில்லிங்காக, அட்வென்ச்சரஸாக இருந்தது. அப்போ கணேஷ் சொன்னான், எப்போவுமே எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் பயந்து பதறக்கூடாது, அதற்கான தீர்வு அதிலேயே இருக்கும் என்று.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.